வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நைட்டில் வந்து புளிச்சங்கு சதை தான் எங்களுக்கு கிடச்சிருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நாங்கள் ரசம், மீன் குழம்பு, மீன் பொரியல் எல்லாம் வச்சதுனால இன்றைக்கி நைட்டு இதை சாப்பிட மாட்டோம். இதை காலையில் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். இது சங்கு சதை வந்து மட்டன் கறி, நம்ம மட்டன் கறி எப்படி வேக வச்சு நம்ம சமைக்கணுமோ அது மாதிரி தான் இந்த கறி இருக்கும். இதை நல்லா இப்போ அவிச்சு எடுத்துருவோம். காலையில் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ இருக்கிறத ரசம், மீன் குழம்பு, பொரிச்ச மீன் எல்லாத்தையும் வச்சு இப்போ நைட்டுக்கு சாப்பிட்டு முடிச்சிருவோங்க. இதை காலையில் தான் செம்மையாக சமைச்சு சாப்பிடுவோம். நீங்கள் சங்கு சதையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் இப்போ அவிக்கிறோம்டா, காலையில் வச்சா இது ஒரு படியாக பிசு பிசுண்டு ஆகிருங்க. அதனால தான் நம்ம நல்லா அலசி எடுத்துட்டு இதை அவிச்சு போட்டுக்கிறணும். இந்த சதையை வந்து நம்ம அவிச்சு அரை அவியல் அவிச்சு நம்ம நல்லா கழுவிட்டு கரம்பு சாக்கில் விரித்து வாடை போட்டுட்டு இதை நம்ம அப்பளத்துக்கும் வெட்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. வெயிலில் காய போட்டு எடுத்தோம்னா நம்ம அப்பளம் எப்படி சாப்பிட்டு இருக்கும், நம்ம அப்பளம் மாதிரியே இது சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் அப்பளமும் எடுக்கலாம். இப்போ வந்து நான் அவிச்சுக்கிற போகிறேன் கழுவி. பாருங்க, அலசையிலேயே தெரியும் அந்த பிசு பிசுப்பு தன்மையை. நல்லா அலசிக்கிட்டு தாங்க நம்ம அவிக்கணும். அடுப்பில் வச்சு நல்லா அவிய விட்டுக்கிறணுங்க. மட்டன் கறி மாதிரி நல்லா வேக வச்சுக்கிறணும். இதை நல்லா வேக வச்சு தான் நம்ம சமைச்சு சாப்பிடணும். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம், நல்லா அவியட்டும். நம்ம நைட்லேயே நம்ம சங்கு சதையை அவிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், அவிச்ச சதையில் வந்து இந்த நாவணம் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த நாவணம் வந்து வாசனை பொருள்களுக்காண்டி தயாரிப்புக்காண்டி இது போகும். அதை வந்து இதை நம்ம எடுத்து வச்சிடணும், காய போட்டு வச்சிடணும். வச்சுட்டு 1 கிலோ இப்படி அரை கிலோ வந்துச்சுன்னா நம்ம கொடுத்தோம்னா நல்ல ரேட்டுங்க நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து சதையப்பெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த பாருங்கள் நல்லா அவிஞ்சதை கண்டு இப்படி வந்துடும் அந்த நாவணம். இந்த பாருங்கள், சதையை நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம அவிச்சு இந்த சதையில் வந்து இப்படி இருக்குங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். எல்லா சதையிலையுமே இருக்கும். இப்படி லைட்டாக கத்தியை வச்சு இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். அப்புறம் நம்ம கட் பண்ணி நல்லா உப்புக்கல்லை போட்டு உரசி எடுத்துக்கிறணும். அப்போ அந்த பிசு பிசு தன்மை, அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது.
இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பொடி பொடி பீஸாக நம்ம இந்த சைஸ் பீஸ்லேயே போட்டாலே போதுங்க. நம்ம உப்பு போட்டு உரசுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம அருவாளில் வெட்டும் போதே தெரியும் எப்படி நல்லா வெந்துட்டுண்டு. இப்படி தாங்க இருக்கணும். பாருங்க, உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசணும். உரசி கழுவுனா தாங்க அதில் உள்ள மாங்கு போகும். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து இப்போ கட் பண்ணி நறுக்கியாச்சு. இப்போ உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி எடுத்துருவோங்க. எடுத்துட்டு நம்ம போய் அம்மியில் தேவையான மசாலாவுகளை அரைச்சி எடுத்துட்டு வந்து நம்ம குழம்பு வச்சு நல்லா கட்டியாக நல்லா மணக்க மணக்க இன்றைக்கி மட்டன் கறி குழம்பு மாதிரி இன்றைக்கி சத குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். குழம்புக்கு தேவையான மசாலா பொருள்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். தேங்காய், இஞ்சி பூண்டு, பட்டை வகை எல்லாம் எடுத்துருக்குறேன் பாருங்க. இதை ஃபுல்லாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பட்டை வகை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருவோம். பாருங்க, வெள்ளைப்பூடு எதுக்கு அதிகமாக வைக்கிறோம்னா நம்ம சங்கு சதை வந்து வாய்வுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பூடு அதிகமாக சேர்க்கணும். மறுபடியும் நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாது.
இப்போ பட்டை வகையை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எல்லா மசாலாவையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ போய் குழம்ப கூட்டிடுவோம். இப்போ தாளிப்புக்கு நம்ம பட்டை வகை போட்டு தாளிச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். புதினா மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டை வதக்கி விட்டுக்கிடுவோம். பச்சை வடை மாறட்டும் நல்லா.
இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். மட்டன் மசாலா தூளும் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம சங்கு சதையை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். மீன் அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இது கூட நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து நான் கத்திரிக்காய் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் குழம்பு கொதிச்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ கத்திரிக்காயை சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா கம கம வாசத்தோடு வரும்போது நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ருவோங்க. இப்போ அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ குழம்பு கொதிச்சு நல்லா வாசத்தை பாருங்க, கம கமன்னு இருக்குது. பாருங்க, நல்லா ஒரு வாசத்தோட நல்லா சங்கு கறி குழம்பு வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் இறக்கிடுவோங்க. சோத்தை போடுங்க, சாப்பிடுவோம். நாங்கள் வசி. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு மணத்தோட வந்துருச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் சாப்பிட்டுட்டு.
புளிச்சங்கறி ரெடி ஆயிட்டு கட்டியாக இருக்குது. ஐயோ மணக்குதுப்பா, வாடை தூக்குதே வாசமே. புளிச்சங்கு அம்மா போதும் அம்மா, ரொம்ப அள்ளி வச்சுட்றாயா, மணக்குது. என்ன ஒரு மணம் இப்படி பாருங்க, கறியை பாருங்க.
கறின்னு சொன்ன உடனேயே நம்ம மற்ற ஆட்டுக்கறின்னு நினச்சிடாதீங்க. சங்கு சதக்கறி, அதைத்தான் நாங்கள் கறி கறின்னு சொல்லிகிட்டு இருக்கோம்.
சுட சுட அப்படி மாவு மாதிரி இருக்குது. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காரஞ்சாரமாக நல்லா இருக்குது.
பாருங்க, நல்லா சுட சுட மழை தூவிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஏரியாவில் மழை மூசாந்துக்கிட்டு தூவிக்கிட்டே கிடக்குது. ஆனால் காற்று காலையில் கிடந்துச்சு, இப்போ காற்று அமைதியாக இருக்குது. பாருங்க, இந்த மழை தூவுலையும் நாங்கள் நல்லா சங்கு சதக்கறியை வச்சு சமைச்சு சாப்பிட்றோங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. கறியெல்லாம் நல்லா பல்லுக்கு நல்லா மாவு மாதிரி சமைச்சு திங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கிடச்சா கடலோரமாக வந்து கேட்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அருமையான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. விடாதீங்க, கிடச்சிச்சுண்டா.
இன்னைக்கு சங்கு கறி சதை கறி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. இதை வந்து சதையை வெட்டி போட்டு பொரித்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு கிஞ்சிக்கு எல்லாத்துக்குமே
வெட்டி பொடி பொடிச்சா
செமையான டேஸ்ட்டாக இருக்கும். காய வச்சு சாப்பிடணும். சதையை பொரித்து நல்ல ஒரு டேஸ்ட்டான இது குழம்பு வச்சு சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டு பூ மாலை கறி கறி மாதிரி தான் இருக்குது.
பூ மாலை.
சங்கு சதை வந்து கறி மாதிரியே தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. ஒரு டேஸ்ட்டான இது சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரி குடும்பத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சதை கிடச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க.
இது உண்மையிலேயே அருமையாகவும் இருக்குங்க. வெள்ளைப்பூடு நல்லா இதோட சேர்த்து நல்லா சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வாய்வுன்னு சொல்லுவாங்க. வாய்வு வந்து எதுவுமே செய்யாது, நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. விடாதீங்க, கிடச்சா வாங்கி செம்மையாக சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.